But the
எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளங்கவர்ந்தவளே, வானும் மண்ணும் நீயும் லால லால லாலா, அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே, அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளங்கவர்ந்தவளே.
The only thing in life that has meaning are the things you gotta work for, believe me. Take into your hands a plan, your own hands can land your own brand. And damn, I feel like no one takes accountability. They want the credibility, convincingly unwilling to put in the
பெயராலே. நம் ஆண்டவராகிய பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. மரியா தன் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினர். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய நற்பண்புகளின் வழியாக செய்தியை இடையர்களுக்கு தம் வானதூதர் வழியாக அறிவிக்க திருவுளம் கொண்ட.
பாலன் பிறந்தார், மீட்பர் பிறந்தார், கன்னிமாரியின் மகனாய் பிறந்தார், உலகை ஆள பிறந்தார். வாழும் கடவுளின் மகனே நம்மோடு அங்கே வாழ பிறந்தார். மழலை வடிவிலே அன்பின் உருவிலே உலகை ஆள பிறந்தார். மகிழ்வின் பாடல் பாடுவோம், புகழ்ந்து அவரை பாடுவோம்.
நிரந்தரம் நீயே நிரந்தரம், நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாகும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் வாழ்ந்த பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம். நான் வாழ்ந்த பின்பும் உன்னில் நிலைப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீர் வழிகாட்டுமே. என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீர் வழிகாட்டுமே. இறைவா இறைவா வருவாய் என்றே இதயம் அருகில் அமர்வாய் என்றேன். இறைவா இறைவா வருவாய் என்றேன். இதயம் அருகில் அமர்வாய் என்றேன். என் தேடல் என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீர் வழிகாட்டுமே.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளங்கவர்ந்தவளே.
Hours it takes to get some power. Don't be f***ing sour, take a cold shower, scream until you're louder, work until you're prouder, and f*** all the doubters, they're just your downers.
I swear to God they all
ஒளியை மறைநீரோடை அறிந்திருக்கும் நாங்கள் விண்ணகத்தில் அவரது மகிழ்ச்சி அனுபவிக்க அருள் புரிவீராக.
எனக்காகவும் என்னோட உறவினருக்காகவும் அனைவருக்காகவும் இங்கே ஆர்சி சர்ச்சுக்கு வந்திருக்கேன் ப்ரேயர் பண்ண. நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். இருந்தாலும் ஜாதி மதங்களெல்லாம் கடந்து மனிதர்களை நேசிப்போம்.
உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள்.
இன்னைக்கு பெரியாரோட ஐம்பதாவது நினைவு தினம். அது போற்றும் விதமாகவும் கண்ணீர் அஞ்சலி, ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
கிறிஸ்மஸ் இந்த புத்தாண்டு எல்லாமே வந்துட்டு சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறார் பங்கு தந்தை. அதனால் அவருக்கு எங்களுடைய
இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டா அமையும்னு நினைக்கிறீங்க?
வருகிற இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிக சிறப்பாகவும் எல்லா இடத்துலையுமே எவ்வளோ நம்ம வந்துட்டு ம ம அந்த ஃப்ளோ மழையோட சேதங்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த நம்ம சைடு வந்துட்டு நம்ம த பகுதியில் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு எதுவும் இல்லாமல் நம்மளை இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் நம்மளை நல்வழி நடத்தி வருகிறார். ஸோ.
இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அனைவரும் சிறப்போடும் சீரும் சிறப்போடும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இந்த கிறிஸ்துமஸ் நேரத்திலும் வருகின்ற நியூ இயர் அன்றைக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் நாங்கள் குடும்பம் குடும்பமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான கிறிஸ்து பிறப்பு விழாவை சிறப்பாக கொண்டாட காத்திருக்கின்றோம். இந்த நல்ல வேளையிலே நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல அன்பும் சகோதரத்துவமும் ஒற்றுமையும் தழைத்துவங்க அவருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எல்லா வளமும் பெற்று வாழ நாங்கள் வாழ்த்துகின்றோம். குறிப்பாக வரும் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய பாராளுமன்ற தேர்தலிலே நாட்டு மக்களுக்கு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க இந்த வருடம் துணை புரிய வேண்டுமென்று உங்கள் சார்பாக எங்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
Happy Christmas, advance happy new year.
Wish you all a very happy Christmas and a very bright new year.
Happy Christmas.
தென் மாவட்டங்களில் வந்து மழை வெள்ளம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து மக்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. நாமெல்லாம் அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டணும். அவங்கெல்லாம் சீக்கிரம் அதுலேருந்து மீண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுள்கிட்ட நிறைய ப்ரேயர் பண்ணியிருக்கிறோம். அவங்க சீக்கிரம் அதுலேருந்து விடுபட்டு வரணும், அவங்க வாழ்வாதாரத்தை வந்து வளர்த்துக்கணும்.
ஃபாதர் ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ண அதையும் சொல்லட்டுமா?
ஃபாதர் அதுக்காக தனியாக மாஸில் ப்ரேயர் பண்ணார். நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். வர வருஷம் எல்லாருக்கும் இன்பமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம்.
கிறிஸ்து பிறப்பு விழா. ஸோ கிறிஸ்து பிறப்பு விழானாவே இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் ஒரு சில கண்ட்ரியில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த அதாவது அதான் அதர் கண்ட்ரின்னு பார்க்கும்போது அந்த ஃப்ரான்ஸு, ரோம், இங்கே இந்த வத்திக்கான், இதுமாரி பிளேஸில் பார்த்தீங்கன்னா நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இங்கே நாம் என்ன பண்ணோம், அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அந்த டுவெண்ட்டி ஃபோர்த்து நம்ம வருவோம். ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து மிட் நைட்டில் இப்போ மாஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கேக் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம என்னது கேக் அண்டு லவ் அண்டு எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிக்குவோம். அதாவது இல்லைன்னா நம்ம பகிர்ந்து குறிப்பது தான். அதாவது மன்னிப்போம் மறப்போம், அதுபோல் நம்முடைய அன்பை நம்ம என்ன பண்ணோம், பகிர்ந்து கொடுப்பது தான் நம்ம கிறிஸ்துவ ஒரு பிறப்போடு மிக சிறப்பானதாக நம்ம நினைக்கிறோம். அதனால் இந்நாளில் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய கிறிஸ்து நல்வாழ்த்துக்கள். மற்றும் இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம கொண்டாட இருக்கின்ற நியூ இயர்க்காகவும் என்னோடய முன்கூட்டி என்னோடய வாழ்த்துக்கள் சொல்கிறேன். So advance happy new year and merry Christmas.
Happy Christmas.
இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மொதல் கிறிஸ்மஸ் எங்களுக்கு. வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறது கடவுளை பிறப்பை கொண்டாடிட்டு இருப்போம். இந்த வருஷம் வந்து ஃபாதர் எங்களுக்கு சொன்னது உலக அமைதிக்காகவும், சென்னை நம்ம தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்கல்ல அவங்களுக்காகவும் சிறப்பாக ஜெபம் பண்ணோம். எல்லாருக்காகவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மொத்த மாவட்ட மக்களுக்காகவும் சிறப்பாக ஜெபம் பண்ணோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், உலக அமைதி வேணுங்கிறதுக்காக ஜெபம் பண்ணியிருக்கோம். ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும்.
Happy Christmas.
Happy Christmas.